இந்த உலகத்தில் அல்லாஹ் எதில் மன நிம்மதியை தேடச் சொல்கிறானோ, அல்லாஹ்வுடைய தூதர் எதில் மன நிம்மதியை தேடச் சொன்னார்களோ, அதுதான் இந்த உலகத்தினுடைய நிம்மதி. வேறு அனைத்துமே நாம் தேடக்கூடிய இன்பங்கள் அனைத்துமே இல்ல குரூரா, நில்லா சுகங்கள். ஒரு படம் பார்ப்பது நில்லா சுகம், ஒரு பாடல் கேட்பது நில்லா சுகம், அல்லாஹ் தடுத்தவற்ற இருக்கக்கூடிய மதுவை அருந்துவது, புகைப்பிடிப்பது, இது அனைத்துமே நில்லா சுகங்கள், கொஞ்ச நேரம் வரை தான் இருக்கும். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், மன நிம்மதி என்பது என்னை நினைகூர்வதில் இருக்கிறது. முதல் மன நிம்மதி. இரண்டாவது மன நிம்மதி என்பது இதை போன்ற சபைகளின் மூலமாக அவர்களுக்கு மன நிம்மதி வருகிறது. மூன்றாவது மன நிம்மதி என்பது வஜஅல்லக்கும் புயூத்திக்கும் சக்கனா, உங்களுடைய வீடுகளை மன நிம்மதி அளிக்கக்கூடிய இடங்களாக நாம் மாற்றி இருக்கிறோம். நான்காவது மன நிம்மதி என்பது உங்களுடைய மனைவி, தஸ்குனு இலைஹா வஜஅல பைனக்கும் மவத்தத வ ரஹ்மா. குர்ஆன் பதிவு செய்கிறது திருமண வாழ்க்கையை பற்றி, அந்த ஜோடிகளை பற்றி. அதில் மன நிம்மதி இருக்கிறது. குர்ஆன் மன நிம்மதி இருக்கிறது. இந்த ஐந்து இடங்களைத்தான் அல்லாஹுடைய வேதம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸும் சொல்லும். இந்த ஐந்து இடங்கள் தான் மன நிம்மதி. இந்த மன நிம்மதியில் தான் பரக்கத் இருக்கிறது.